ஸோ இப்போ அடுத்ததாக சிறப்பு விருந்தினர்கள் உரைக்கு போயிடலாம். ஸோ இப்பொழுது வந்து இந்த நிகழ்வில் சிறப்பு விருந்தினர்களாக சிறப்பு விருந்தினராக பங்கேற்று திரைப்படம் பற்றிய தனது பார்வையை முன்வைப்பதற்காக முதலில் இயக்குனர் ஸ்ரீ கணேஷ் அவர்கள். ஸோ இப்போ வந்து ரீசெண்டாக பார்த்துருப்பீங்க, எட்டு தோட்டாக்கள்னு சொல்லிட்டு சாருடைய படம் முதல் படம் ரிலீஸ் ஆகியிருந்தது. ஸோ இப்போ நிறைய சொல்கிறாங்க, நிறைய இளைஞர்கள் வந்து இப்போ புதுசாக படம் பண்ணுறது, அதுவும் வெவ்வேறு விதமான அந்த ஜானருங்கிறத விட அந்த ஃபில்ம் மேக்கிங் ஸ்டைல்னு ஒன்று இருக்குல்ல, அந்த மாதிரி விஷயங்களை அவங்க பண்ணுறதை பார்க்கும்போது எனக்கு எந்த மேகசின்னு தெரியல எழுதியிருந்தாங்க, தமிழ் சினிமா என்ன சேஃப் சேஃப் ஹேண்ட்ஸ் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் போட்டிருந்தாங்க. சாரும் சரி, துருவங்கள் பதினாறு நரேன், அப்புறம் இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. நான் எனக்கு தோன்ற ரெண்டு மூணு பேரை சொல்கிறேன். ஸோ ஒரு ஒரு நல்ல ஹெல்த்தியான பாத்தில் போயிட்டு இருக்கிறதுக்கு தங்களாலான முயற்சிகளை ஆரம்பித்து வைக்கிறது மூலமாக நம்மளுக்கு ஒரு ஒரு சந்தோஷத்தை கொடுக்குறாங்க அஸ் அ வியூவராக, தமிழ் சினிமாவோட பார்வையாளர்களாக நல்லா பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது மாதிரி அவருடைய படத்தில் வந்து நான் எனக்கு பிடிச்ச விஷயம் அப்படின்னா அந்த கேரக்டரைசேஷன். எல்லாருமே தன்னுடைய முதல் படத்தில் ஆரம்பித்து வந்து ஏதாவது ஒரு விஷயத்தை பயங்கரமாக பண்ணுவாங்க. அது வந்து ஒரு பர்டிகுலர் கேரக்டராக இருக்கலாம், இல்லை கதை சொல்லல் முறையாக இருக்கலாம், இல்லை டெக்னீஷியனை ஹேண்டில் பண்ணுற விதமாக இருக்கலாம், நிறைய இருக்குது. என்னோட நீங்களாம் தெரிஞ்சவங்க இருக்கீங்க, I am just a viewer. அந்த வகையில் வந்து M S Bhaskar is a versatile actor அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கும். சாதாரணமாக அந்த செவ்ட்டு பட்டாபியா அந்த சீரியலில் ஆரம்பித்து அவர் Kamal Haasan ஓட ரெண்டு மூணு முக்கியமான படங்களில் உத்தம வில்லனில் அவர் என்கவுண்டர் நிறைய இருக்குது அவருடைய ஆக்டிங் ஸ்கில். ஆனால் அப் ஆனால் பெரும்பாலும் அவர் அறியப்படுறது என்னென்னா அவருடைய நகைச்சுவை வேடங்களுக்காகவும் அந்த டைமிங்காகவும் தான். அதை அப்படியே மாற்றி ஒரு கனமான கேரக்டரில் அவரை ப்ரெசென்ட் பண்ண கிருஷ்ணமூர்த்திங்கிற கேரக்டர்னு நினைக்கிறேன். அதை ப்ரெசென்ட் பண்ண விதம் பர்சனலாக எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அவருடைய படத்தில். ஸோ இப்பொழுது இந்த படம் பற்றி தன்னுடைய பார்வையை உங்கள் முன் பகிர்ந்து கொள்ள இயக்குனர் ஸ்ரீ கணேஷ் அவர்கள்.
நான் வந்து <clears throat> நான் எதுவும் ரொம்ப ப்ரிப்பேர் பண்ணிட்டு வரல. நான் வந்து போன வாரம் தாமு இந்த மாதிரி வாசகசாலையில் பேசணும்னு கேட்டோடனே நான் உண்மையில இந்த ஷாஷங்க் ரிடம்ஷன் நிகழ்வுக்கு வரல, அதை பற்றி தெரியாமல் மிஸ் பண்ணிட்டேன். நான் அப்போ கூட கேட்டேன், நான் நிச்சயமாக நீங்கள் அடுத்த நிகழ்வுக்கு வரணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் உண்மையில் நீங்கள் என்ன ஷாஷங்க் ரிடம்ஷனை பற்றி பேச சொன்னால் கூட நான், ஏன்னா அது கொஞ்சம் என்னை எனக்கு ரிலேட் ஆகக்கூடிய ஒரு படம், ஒரு கொஞ்சம் ரொம்ப ஒரு மனித உணர்வுகளை மென்மையாக பேசுகிற ஒரு படம், நான் பேசிடுவேன். எனக்கு உண்மையில் நான் டரண்டினோவை பற்றி எந்த அளவு எனக்கு பேச முடியும்னு தெரியலங்க அப்படின்ட்டு சொன்னேன். ஆனால் அதற்கப்புறமா சரி நம்ம நான் இப்போது நான் உங்களுக்கு இன்டர்நெட்டில் கிடைக்கிற தகவல்களை எல்லாம் தாண்டி நான் இந்த இடத்துல என்ன பேச முடியும்னு நினைக்கிறேன்னா, சார் சொன்ன மாதிரி ஒரு திரைக்கதை எழுத முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிற ஒருத்தராக நான் வந்து டரண்டினோவை என்னவா பார்க்குறேன் அப்படின்ற இது இதுதான் நான் நினைக்கிறேன். நான் அப்புறமா நான் இன்றைக்கி தான் படத்தை இன்னொரு முறை பார்த்தேன். நான் Django Unchained பார்த்துட்டு வரேன். நான் ஆறு மணிக்கு நிகழ்வுன்னு நினச்சேன், அதனால நான் தாமதமாக வந்திருந்தா மன்னிச்சிருங்க. அதுக்கப்புறமா Django Unchained பற்றி நான் Django Unchained அதை தவிர டரண்டினோ ஒரு டைரக்டராக ஒரு ரைட்டராக அவரை நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்றத நான் எனக்கு தெரிஞ்ச அளவு பகிர்ந்துக்கலாம்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம அந்த விவாதத்தில் நம்ம நிறைய பேசுகிறது நல்லதுன்னு நினைக்கிறேன். நான் அதுக்கப்புறமா ஸோ நான் ஜாங்கோவை நான் முதல் முதல்ல வந்து அந்த படம் வெளிவந்தப்போ நான் தேட்டரில் பார்த்தேன். அது வந்து அப்போ ஆஸ்கர் திரைக்கதை வாங்கியிருந்தது. அப்போது அப்போ பார்த்த படம். எனக்கு அப்போ வந்து நான் நான் வந்து மிஷ்கின் சாரு, நான் இன்னும் கொஞ்சம் பேர் அந்த படத்தை பார்த்தோம். அப்போ நான் என்னென்னா, நான் எதுக்காக இதை சொல்ல வரேன்னா, ஒரு ஆரம்ப காலகட்டத்தில் இருக்கிற ஒரு இளைஞர்கள் டரண்டினோவை எப்படி பார்க்குறாங்கன்றதுக்கும், அதுக்கப்புறம் நான் அந்த படத்தை நடுவில் ஒரு ரெண்டு வருஷம் முன்னாடி பார்த்துருந்தேன். திருப்பி இன்னைக்கு பார்க்கும்போதும் எனக்கு ஒவ்வொரு முறை பார்க்கும்போதும் அந்த படத்தில் இருக்கிற வேற வேற லேயர்களை புரிஞ்சுக்க இன்னும் முடிஞ்சுக்கிட்டே இருக்குது. நான் அதை தான் நினைக்கிறேன். ஒரு டரண்டினோ மாதிரி, ஏன்னா ஒரு டரண்டினோவையோ ஒரு மார்டின் ஸ்கார்செஸியோ நம்ம ஏன் இத்தனை வருடங்கள் கழிச்சும் நம்ம அவங்க தொடர்ந்து அவங்கள பற்றி இத்தனை வருடங்களாக பேசிக்கிட்டே இருக்கோம்னா, நம்ம வேற ஒரு ஒரு வேற மாதிரி ஒரு இயக்குநர்களை பேசுகிற பேச மாட்டோம்னு நினைக்கிறேன். என்ன சொல்கிறதுன்னா, ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், ஒரு ஒரு மைக்கேல் மானை பற்றியோ ஒரு மைக்கேல் பேயை பற்றியோ நம்ம இந்த அளவு பேச மாட்டோம்னு நினைக்கிறேன். ஸோ அதற்கு என்ன காரணம்னு நினைக்கிறேன்னா, அந்த ஃபார்ம், அவங்க அந்த ஃபிலிம் லாங்குவேஜில் அவங்க கிரியேட் பண்ணிக்கிற அந்த ஒரிஜினலான ஃபார்மும், அதற்கப்புறம் அந்த படத்துக்குள்ளே இருக்கிற எல்லா டிபார்ட்மெண்ட்களையும் இருக்கிற அந்த எல்லா ஒர்க்கும் சேர்ந்து வர்றதுதான் நினைக்கிறேன். நம்ம ஒரு காட்சியை பார்க்குறோம், ஆனால் அந்த காட்சிக்கு பின்னாடி ஒரு இருபத்தி நாலு டிபார்ட்மெண்ட்டுடைய வேலைகள் இருக்கு இல்லையா? ஸோ அந்த ஒவ்வொரு வேலையும் கவனித்து அந்த ஒவ்வொரு வேலையிலையும் இந்த கதையை இன்னும் என்ன எஃபெக்டிவாக சொல்ல முடியும் அப்படின்னு பார்க்குறதுல, ஸோ நான் அந்த ஆளுமை உள்ள இயக்குநர்களில் டரண்டினோ ஒரு முக்கியமான இயக்குனராக பார்க்குறேன். அதே மாதிரி இப்போ இன்றைக்கி நான் இந்த படத்தை பார்க்கும்போது அதுதான் நினச்சேன். இப்போ டரண்டினோ வந்து ரொம்ப முக்கியமாக இன்னொன்று, டரண்டினோவுக்கு இவ்வளவு ஆடியன்ஸ் உலகம் ஃபுல்லாக இருக்காங்க, இவ்வளவு ரசிகர்கள் இருக்காங்கன்றத நான் ரொம்ப ரொம்ப ஒரு சந்தோஷமான விஷயமாகவும் ரொம்ப முக்கியமான விஷயமாகவும் பார்க்குறேன். ஏன்னா ஒரு இயக்குனருக்கு வந்து அவருக்கு அவர் சொல்ல நினச்ச கதையை சொல்வதற்கு ஒரு ஆடியன்ஸ் இருக்காங்கன்றது மிகப்பெரிய அளவில் உதவியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு இயக்குனர் நான் நினச்ச கதையை சொல்லலாம், எனக்கு அதுக்கான ஆடியன்ஸ் போதும், அது அவங்களுக்கு போய் சேர்ந்தா போதும்னு படம் பண்ணுற நிறைய இயக்குனர்களை நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் டரண்டினோவுடைய அந்த ஃபார்மும் அவர் அவர் அவராக இருக்கார். அவர் எந்த இடத்துலையுமே ஆடியன்ஸுக்காக நம்ம எதுவுமே பண்ணணும்னு சொல்லிட்டு பண்ணலை. அவர் அவர் நினச்ச சினிமாவை எடுக்கிறாரு, அது இத்தனை ஆடியன்ஸுக்கு போய் சேருது, எல்லாருக்கும் அவருடைய படங்கள் பிடிக்குதுன்றது பெரிய விஷயம்னு நினைக்கிறேன். ஏன்னா டரண்டினோ மாதிரி ஒரு இயக்குனர் தொடர்ந்து இண்டிபெண்ட்டாக இயங்குறதுக்கு இது ரொம்ப உதவியாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஸோ நான் இன்னைக்கு நான் ஜாங்கோ பார்க்கும்போது எனக்கு பெரிய ஆச்சரியமாக இருந்தது. டரண்டினோவை எல்லாருக்கும் தெரியும், அவருடைய அந்த மியூஸ் you மியூசிக்கை யூஸ் பண்ணுற விதம், அந்த படத்தில் இருக்கிற வயலன்ஸ், அந்த படத்தில் இருக்கிற ஹியூமர், இது மூணு தான் ஒரு சராசரி பார்வையாளனை, ஒரு முதல் கட்ட பார்வையாளனை நான் சொல்கிறேன், சினிமாவை புரிஞ்சிக்க ஆரம்பிச்சிருக்கிற ஒரு பார்வையாளனை இந்த மூணு விஷயம் ரொம்ப அட்ராக்ட் பண்ணிடுது அப்படின்னு நினைக்கிறேன். அதற்கப்புறமா தொடர்ந்து அவரை நம்ம பார்க்கும்போது அதற்கு பின்னாடி இருக்கிற அவர் பேசுகிற அரசியல் ஆகட்டும், இப்போ ஜாங்கோவில் பேசியிருக்கிற அந்த அரசியல்லாம் வந்து அதுக்கு பின்னாடி இருக்குது. ஸோ வந்து இன்விசிபிளாக இருக்குது அந்த விஷயங்கள்லாம். அதை வந்து ஒரு பார்வையாளன் ரெண்டாவது ஒரு மூணாவது வாட்டி நாலாவது வாட்டி அந்த படத்தை பார்க்கும்போது இன்னும் ஆழமாக புரிஞ்சுக்க முடியும்னு நினைக்கிறேன் டரண்டினோன்ற ஒரு மாஸ்டர். ஸோ அதனால் நான் தொடர்ந்து நான் டரண்டினோ முதல் முதல்ல பார்க்க ஆரம்பித்தப்போ அட்லீஸ்ட் எனக்கு அப்படி தான் இருந்தது. அவர் மியூசிக்கை யூஸ் பண்ணுற விதம், அந்த ஹியூமர், அந்த வயலன்ஸ், இது மூணுமே வந்து என்னை டொரண்டினோ படங்களை தொடர்ந்து பார்க்க வச்சுக்கிட்டே இருந்தது. ஆனால் இப்போ இப்போ நான் திருப்பி டரண்டினோவை இந்த இப்போ பார்க்கும்போது எனக்கு தெரியுது, இன்னும் மேபி இன்னும் ஒரு ஐந்தாறு வருடங்களுக்கு அப்புறம், ஒரு பத்து வருடங்களுக்கு அப்புறம் பார்க்கும்போது கூட டரண்டினோ ஏதாவது சொல்லி கொடுத்துக்கிட்டே இருப்பார் நமக்கு, அவருடைய படத்தில் கற்றுக்கிட்டே இருக்க முடியும்னு சொல்லிட்டு. முக்கியமான விஷயமா நான் அதுலேயே பார்க்குறது அந்த ப்ளஷர் ஆஃப் the டெக்ஸ்ட்னு சொல்லுவாங்கல்ல, அது வந்து டரண்டினோடைய ரைட்டிங்லேயே இருக்குது. அது நான் நான் இன்னைக்கு கூட நினச்சிக்கிட்டே இருந்தேன், அதை கற்றுக்கணும்னு நினைக்கிறேன். அதை தமிழில் சொல்லுவாங்க சுஜாதாவோட ரைட்டிங்கில் இருக்குது, Charu Nivedita வோட ரைட்டிங்லேயும் இருக்குது அப்படின்ட்டு சொல்கிறாங்க. ஸோ நான் அதனால் எனக்கு டரண்டினோ இன்னைக்கு அந்த you disobey me அப்படின்னு கேட்பான், அவன் எஸ்ன்னுவான். அதை பார்த்தா எனக்கு டிஸ்ஒபேனாலே என்னன்னு புரியலனுவான். அதே மாதிரி கடைசியில் அந்த அந்த குவீனுக்கு வந்து சே பாய் டு ஹர் அப்படின்வான். இப்போ பாய் சொன்னவொடனே சுடுவான், பறந்து விடுவாங்க. அது வந்து கண்டிப்பாக ஒரு பெரிய தேட்டரே சிரிக்கிற ஒரு மொமெண்ட்டாகவும் இருக்குது. பட் அதுக்கு பின்னாடி நீங்கள் அந்த காட்சியை நீங்கள் உடச்சி பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே எவ்வளோ ஒரு வெறும் ஆடியன்ஸை ஒரு இடத்துல சிரிக்க வைக்கணும், கைத்தட்ட வைக்கணும்னு இருக்கிற விஷயங்களா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறேன். அதே மாதிரி ஜாங்கோவை இன்னைக்கு நான் படத்தை பார்க்க ஆரம்பித்தப்போ அதில் நான் என்ன பார்த்தேன்னா, அந்த அடி அந்த ஜாங்கோன்ற கேரக்டரை வந்து இவ்வளவு ஹீரோயிக்காக ஹேண்டில் பண்ண முடியுமான்றதை வந்து அவர் ஃபஸ்ட்டு ஃப்ரேம்லேருந்தே டரண்டினோ வந்து ரொம்ப கான்ஷியஸாக பண்ணியிருக்காருன்னு தோணுச்சு. எங்கேயுமே அந்த அடிமைன்ற அந்த கேரக்டரை வந்து, ஏன்னா நம்ம அமெரிக்க வரலாறுல இத்தனை வருடங்களாக அடிமைகள் இருந்துக்கிட்டே இருக்காங்க கருப்பின மக்களை பற்றி, அவங்கள பற்றி நிறைய படங்களும் வந்திருக்கு. இப்போ கலராக பர்பிள் கலர் பர்பிள் வந்துருந்துச்சு. அப்புறம் இப்போ ஒரு படம் ஆஸ்கர் வாங்குச்சு ஒரு ஆ இடன் because ஒரு ரெண்டு வருடம் முன் ஆ twelve years of slave வந்திருக்கு. ஸோ இந்த படங்களுடைய அப்ரோச்சையும் இதுக்குமான வித்தியாசமாக நான் இன்னைக்கு பா பார்க்கும்போது என்ன உணர்ந்தேன்னா, அந்த ஃபஸ்ட்டு ஃப்ரேம்லேருந்தே அந்த அடிமையுடைய வாழ்க்கையை எங்கேயுமே நம்ம இறக்கப்படுற மாதிரி பண்ணாமல் டரண்டினோ வந்து அவனுடைய அவன் அதை திருப்பி ஃபைட் பண்ணுறான் இல்லையா, அந்த ரிவெஞ்சை வந்து ஒரு கொண்டாட்டமாக அவர் ஹேண்டில் பண்ணியிருக்காரு அப்படின்னு தோணுச்சு. அவனுக்கு வச்சிருக்கிற ஷார்ட்ஸ் ஆகட்டும், அவனை வந்து பயங்கர ஹீரோயிக்காக ட்ரீட் பண்ணியிருந்தது வந்து அது சும்மா நம்ம ஒரு கதாநாயகர்களுக்கு காரணமே இல்லாமல் கொடுக்குற ஹீரோயிசம் இல்லை. அவனுடைய அந்த அவன் he ri fights for his rights அப்படின்றத வந்து அவ்வளோ ஹீரோயிக்காக ரொம்ப கான்ஷியஸாக ஹேண்டில் பண்ணியிருந்தார் டரண்டினோ. எனக்கு அந்த ஃபஸ்ட்டு ஷாட்டில் அவனுடைய முகத்தை காட்டுறதுக்கு முன்னாடியே முதல்ல அவனுடைய முதுகை தான் காட்டுறாரு. அது ஒரு சர்ஜியோ லியோனுடைய ஒரு ஷாட் மாதிரி இருந்தது, ஒரு ஒய்டான இதில் அந்த க உள்ளே போகும்போது அது நம்ம முதல் விஷயம் நமக்கு பதியறதே அவனுடைய முதுகு ஃபுல்லாக இருக்கிற அந்த தழும்புகள், அதுக்கப்புறம் அந்த ஜாங்கோன்ற இதை எனக்கு தெரியல, நம்ம ஒரு ஒரு திரைமொழி இல்லாத ஒரு இயக்குனருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய வசனம் தேவைப்படும். நான் வந்து அடிமையாகவே இருக்கேன் அப்படின்றது, நான் இத்தனை வருடமெல்லாம் இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன்றது. ஆனால் அந்த ஒரு ஷார்ட்டில் ரொம்ப அழகாக ஒரு ஷார்ட்டில் காட்டிட்டு அடுத்து அவனுடைய கதைக்குள்ளே போயிடுற அந்த விஷயமாகட்டும். அதே மாதிரி அந்த டாக்டர் ஷோல்ஸுக்கும் அந்த ஜாங்கோவுக்கும் இருக்கிற ஃப்ரெண்ட்ஷிப் கூட முதல்ல ஒரு கால் மணி நேரத்திலேயே நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கன்வே ஆயிடுது. நான் அதை கூட நினச்சிக்கிட்டே இருந்தேன், அதற்குன்னு ஒரு காட்சியெல்லாம் வைக்கல, இவங்க ரெண்டு பேரும் நெருக்கமாயிட்டாங்க அப்படின்றதுக்கு. அது வந்து ரொம்ப ரொம்ப நம்ம இந்த ரைட்டிங்கில் ஒரு விஷயம் சொல்லுவாங்க, ஆர்கானிக்காக எவால்வ் ஆகணும்னு சொல்லிட்டு. அதாவது நம்ம உடம்புல இருக்கிற எலும்பு எவ்வளோ நம்ம வளர வளர வளர்ந்துக்கிட்டே இருக்கோம், ரொம்ப இன்விசிபிளாக. ஒரு கதை அப்படி தான் வளரணும், அதுதான் ஒரு நல்ல ரைட்டிங்கான அடையாளம்னு சொல்லுவாங்க. அதை அச்சீவ் பண்ணதான் எல்லா திரைக்கதையிலையுமே முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஸோ அந்த மாதிரி ஒரு அவங்களுடைய நட்பு வளர்றதாகட்டும், ஒரு இருபத்தைந்தாவது நிமிடத்திலேயே அவர் டாக்டர் ஷுல்ஸ் வந்து இவன்கிட்ட நான் உன் மனைவியை காப்பாற்றுறதுக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லும்போது நமக்கு அது எங்கேயுமே ஒரு அதுக்கான ரொம்ப அந்த அந்த காட்சிகளை உருவாக்க ரொம்ப கஷ்டப்படாமல் அது ரொம்ப எளிமை அழகாக இன்விசிபிளாக கிரியேட் ஆயிருந்துச்சு. அது ரொம்ப ஸ்ட்ராங்காக. அதுக்கப்புறம் இவர் அதை கேட்கும்போது ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதாவது நீ ஏன் என் மனைவியை காப்பாற்றுறதுக்கு உதவி பண்ணணும்னு நினைக்கிறேன்னும் போது அந்த இடத்துல அந்த ஜெர்மன் லெஜெண்டை வச்சிருப்பாரு, அந்த ப்ரூமில்டான்ற அந்த கதை. அது வந்து கிட்டத்தட்ட இவன் அந்த மாதிரி அந்த தேவதையை ஒருத்தன் காப்பாற்ற இவ்வளவு நெருப்புகளுக்கு நடுவில் போறான்றத அங்கே ஒரு லெஜெண்டாக சொல்லிட்டு, ஒரு நம்ம காலங்காலமாக கேட்டிருக்கிற ஒரு கதையாக சொல்லிட்டு, கிளைமேக்ஸ் கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் இருக்கும், ஒரு நெருப்புக்கெல்லாம் நடுவில் அவன் அந்த பொண்ணை காப்பாற்றுறான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நான் இதை வந்து டரண்டினோ வந்து ஒரு நிறைய நம்ம நம்ம அன்கான்ஷியஸில் இருக்கிற கதைகளை புரிஞ்சுக்கிட்டு அதையெல்லாம் ஒரு திரைக்கதையாளன் வந்து ஒரு சமூகத்தில் காலங்காலமாக சொல்லப்பட்டிருக்கிற கதைகளெல்லாம் புரிஞ்சிக்காம இப்படி ஒரு காட்சியை எழுதிட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். அதே மாதிரி நான் இங்கே டரண்டினோவை பற்றி பேசும்போதே நான் இன்னொருத்தரையும் பற்றி பேசணும்னு நினச்சேன். எனக்கு டரண்டினோன்னா இன்னும் இவரும் ஞாபகம் வந்துடுவார், கோயன் பிரதர்ஸ். அவங்க ரெண்டு பேரையும் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச இயக்குனர்கள் ரெண்டு பேருமே. ஏன்னா கேபிள் அண்ணா கூட சொல்லியிருந்தார், டரண்ட் கோயன் பிரதர்ஸுடைய படங்களுடைய சாயல் நிறைய இது இருந்ததுன்னு சொல்லிட்டு, அது வந்து அதாவது அந்த சீனை எடுத்து பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு, அதுவும் நான் டரண்டினோட கோட்டையே நான் சொல்லிக்கிறேன், I steal from every film அப்படின்னு சொல்லி அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் உண்மையில் நான் கோயன் பிரதர்ஸுடைய ரைட்டிங், டரண்டினோட ரைட்டிங்கில் வந்து அவங்க வந்து அதில் இருக்கிற ஹியூமர் எல்லாம் தாண்டி தொடர்ந்து அந்த நாட்டில் இருக்கிற அரசியலுக்கு எதிராக, வேலைவாய்ப்பின்மைக்கு எதிராக, அரசுடைய கொள்கைகளுக்கு எதிராக தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கிற இயக்குநர்களாக தான் நான் கோயன் பிரதர்ஸையும் டரண்டினோவையும் பார்க்குறேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் அவங்க வந்து அதை சொல்கிறது கூட வந்து ஒரு அறிவுரையாக இல்லாமல் அந்த கதைக்குள்ளே இன்கிரைண்டாக இருக்கிற ஒரு விஷயமா இருக்கும். அதே சமயம் அது எனக்கு அது தெரியல, அது அதை நான் அப்படி புரிஞ்சுக்கிறேன். அதை மக்களுக்கு போய் சேரணும்னா நம்ம இந்த ஹியூமரஸாக கொஞ்சம் சுவாரஸ்யமாக சொல்ல வேண்டியிருக்கா, இல்லை அது கூட இல்லாமல் இன்னும் சரியாக சொல்ல முடியுமா? பட் நான் இதை ஒரு முக்கியமான ஒர்க்காக தான் பார்க்குறேன். ஒரு டரண்டினோவோ கோயன் பிரதர்ஸோ முப்பது வருடமாக இப்படி தொடர்ந்து திரைக்கதை எழுதிக்கிட்டே இருக்கும்போது வந்து எனக்கு அப்போ புரியுது, ஒரு சமூகத்துடைய ஒரு ஒட்டுமொத்த சமூகத்துக்குன்னு ஒரு ஒரு அன்கான்ஷியஸாக ஒரு ரசனை நம்ம கிரியேட் பண்ணிக்கிட்டே இருக்கோம் இல்லையா அந்த நூறு வருடமாக. ஸோ அது அது உண்மையாக இல்லாமல் இப்படி பண்ணியிருக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால தான் அவங்க தொடர்ந்து அது ஏதோ அந்த நகைச்சுவையும் அந்த சுவாரஸ்யமும் அவங்க திரைக்கதையில் அவங்க ஃபர்ஸ்ட் லேயரில் வச்சுக்கிட்டே இருக்காங்க அப்படின்ட்டு தான் நான் புரிஞ்சுக்கிறேன். ஸோ வந்து எனக்கு வந்து அது இது ஜாங்கோவில் நான் வேற ஏதாவது விஷயம் பேசணும்னு நினச்சி ஆ எனக்கு இந்த கேரக்டர்கள் வந்து அதில் இருக்கிற கேரக்டர்ஸை பற்றி பேசணும்னு நினைக்கிறேன். எனக்கு வந்து அதில் இவங்க வந்து அந்த கேண்டி லேண்டுக்கு போகும்போது அதற்கு அது வரைக்கும் அவனுடைய வாண்ட் ஒன்றா தான் இருக்குது. அவனுடைய தனி மனித அவனுக்கு அவனுடைய தனி மனித தேவையாக தான் இருக்குது. அவனுடைய மனைவியை காப்பாற்றணும், அங்கேருந்து தப்பிச்சு வரணும்னு. பட் அதற்கு அப்புறம் தான் அந்த மொத்த மக்களுக்குமான அரசியல் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த திரைக்கதையில் வர ஆரம்பிக்குது. அவங்க சொன்ன மாதிரி அவன் ஒரு குதிரையில் ஏ வரான்றதே எல்லா மக்களுக்கும் ஒரு பிரச்சனையாக இருக்குது இல்லையா? ஸோ அவன் வந்து அதை மொத்த திருப்பி திருப்பி பார்க்குறான். அதில் இன்னும் நான் ரொம்ப அது ஒரு பிளாக் ஹியூமராக தான் பார்க்குறேன். வெள்ளைக்காரங்களுக்கு பிரச்சனையாக இருந்தால் கூட பரவாயில்ல, இவனுடைய மக்களுக்கே பிரச்சனையாக இருக்குது, இவன் மட்டும் நீ மட்டும் இதை எப்படி சுதந்திரமாக இருக்க அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து நமக்கு அன்கான்ஷியஸாக நம்ம அடிமைகளாக இருந்திருந்து நம்ம அப்படி தான் இருக்கணும் அப்படின்னே நம்ம மூளையில் பதிஞ்சிருதா அப்படின்னு. இது வந்து நம்மளுடைய சமூகத்துக்கும் சொல்லலாம். நம்ம சமூகத்தில் நம்ம நம்மக்கிட்ட நிறைய தாட்ஸ் இருக்கு இல்லையா? ஒருத்தன் படித்தா அடுத்து வேலைக்கு போகணும், அடுத்து கல்யாணம் பண்ணிக்கணும், அடுத்து ஒரு குழந்தைய குழந்தை இருக்கணும், இது இல்லைன்னா வாழ்க்கையே வீணாயிருச்சுன்றதெல்லாம் கூட எனக்கு நம்ம மைண்டில் காலங்காலமாக வந்த ஒரு விஷயமோ அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சிக்கிட்டே இருந்தேன். ஸோ அது அந்த கேரக்டர்கள் அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அவனுக்கு அது ஒரு தனி மனித இந்த ஃப்ரீடம்ன்ற ஒரு விஷயத்த டாக்டர் ஷூல்ஸ் கிட்டேருந்து அவன் அனுபவிச்ச அதுக்கப்புறமா அவனால் சும்மா இருக்க முடியல. அவனுக்கு கோவம் வருது, ஏன் என் மக்கள் இப்படி அடிமையாகவே இருக்காங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அவன் ரியாக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கான் போகிற இடங்கள்லாம். ஒரு ஷூல்ஸ் ஒரு இடத்துல கூட வந்து சொல்கிறாரு, நான் நீ எதுக்கு இப்போ தேவையில்லாமல் ரியாக்ட் பண்ணுற, நீ வந்து உன்னுடைய பிரச்சனையை விட்டுட்டு நீ புது பிரச்சனையை ஏர்ன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக அதுக்கப்புறமா அந்த அந்த ஐயோ அவரோட கிளா இவரோட டிகாப்ரியோடைய கேரக்டர் பேர் ஆ கேல்வின், அவருடைய ந அவர் எல்லா மக்களையும் நடத்துகிற விதம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த டாக்டர் ஷூல்ஸுக்கும் புரிய வருது, இவன் வந்து எவ்வளோ அது காலங்காலமாக இப்படியே தானே மக்களை நடத்திக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு. எனக்கு அதனால கடைசியில் அவர் அவன்கிட்ட கை கொடுக்க கூட பிடிக்காம அவனை சுடுற இடம் வந்து ரொம்ப முக்கியமான இடமா பட்டுச்சு. அது வந்து அந்த இடத்துல வந்து ஒரு ஆடியன்ஸ் கிளாப் பண்ணுற மொமெண்ட்டும் சேர்ந்து அது ஒரு அந்த திரைக்கதையுடைய ஒரு மி மிக முக்கியமாக ஒரு உச்சகட்ட பாயிண்ட்டாக அந்த இடத்த நான் நினச்சேன். ரொம்ப லாஜிக்கலி கன்வின்சிங்காகவும் அதே சமயம் அரசியலாக ரொம்ப கரெக்டாகவும் ஒரு ஒரு முக்கியமான மொமெண்ட்டாக இருந்துச்சு அந்த இடம். அதுக்கப்புறம் எனக்கு அதே மாதிரி தான் அந்த சாமுவேல் ஜாக்சனோட அந்த சாமுவேல் ஜாக்சனோட அந்த கேரக்டர் வந்து இவர் கடைசியில் அவனை சுடும்போது அந்த சொல்கிற அந்த விஷயம் வந்து, நீ எத்தனை அடிமைகளை பார்த்துருப்ப, ஒரு எட்டாயிரம் அடிமைகளை பார்த்துருப்பியா, ஒரு ஒம்பதாயிரம் அடிமைகளை, நான் தான் அந்த பத்தாயிரமாவது அடிமை அப்படின்னு சொல்லிட்டு அவர் எனக்கு அப்போ தான் அந்த கேரக்டர் தோணுச்சு. அவர் அதே மாதிரி தன்னுடைய மக்களை சுரண்டிக்கிட்டு தன்னுடைய மக்களை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணிக்கிட்டு இத்தனை வருடமாக அவர் வாழ்ந்துக்கிட்டு, அப்போ ஒரு மனுஷனுக்குள்ள எவ்வளவு வெறுப்பும் ஒரு ஹேட்ரடும் இருந்தால் இப்படி வாழ முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அதை அது கடைசியில் அவனை நான் எல் இந்த கதையை நான் ஜாங்கோ அன்செயின்டோட ப்ரைமல் எமோஷனாக நான் பார்க்குறது இந்த விஷயம்தான். ஒரு மனிதன் ஒரு அடிமைப்பட்டு இருக்கிற ஒரு மனிதனுக்கும் அவனை அடிமைப்படுத்திக்கிட்டு அந்த காலங்காலமாக இருக்கு இல்லையா, மக்களை ஒரு அடிமையாக வச்சிருக்கணும்ன்றது அந்த அந்த காரணத்தை நம்மளால் புரிஞ்சிக்கவே முடியல. அது வந்து இப்போ நம்ம தமிழ் சூழலில் வச்சிங்கன்னா நீங்கள் அதை ஜாதியாக வச்சு பார்க்கலாம். ஏதோ ஒரு மக்கள் வந்து இன்னொரு மக்களை அடிமைப்படுத்திக்கிட்டே இருக்காங்க இல்லை, அது வந்து அதுக்கு நம்ம வெளியேந்து யோசிச்சு பார்த்தா அந்த காரணத்தை புரிஞ்சிக்கவே முடியல. பட் நீங்கள் அடிமைப்பட்டு இருக்கிற அவங்களுடைய நிலைமையிலேருந்து பார்த்தாலும் அடிமைப்படுத்துகிறவங்களும் தன்னுடைய உரிமையாக அதை நினைக்கிறாங்க. ஆண்டாண்டு காலமாக அவங்கக்கிட்ட இருக்கிற அந்த பவராலேயே அதை ஒரு உரிமையாக நினைக்கிறாங்க. நான் அப்படிதான் அந்த கேல்வினோட கேரக்டராக பார்க்குறேன், அந்த சாமுவேல் ஜாக்சனோட கேரக்டராக பார்க்குறேன். அவருக்கு அவருடைய ஒரு மனிதன் குதிரையில் வரும்போது கூட கோபம் வருது. ஸோ இதை வந்து நான் ஸோ இப்படி அடிமைப்பட்டு இருக்கிற ஒருத்தர் இதுக்கு சொல்யூஷனாக அவர் கொடுக்கறது வந்து அந்த அன்பு. அவன் அந்த ஜாங்கோவுக்கு மிகப்பெரிய தேவை எதுவுமே இல்லை, அவன் தன் மனைவியோட போகணும் அப்படின்னு நினைக்கிறான், ஒரு மனைவியோட வாழணும்னு நினைக்கிறான். ஆனால் அதுக்கு அவனுடைய முதலாளிகள்கிட்டேருந்து அவனுக்கு பிரச்சனை வருது. அதுக்காக அவன் ஒரு ஜேர்னியை மேற்கொள்கிறான். கடைசியில் அந்த பில்டிங்கெல்லாம் தகர்த்துட்டு அவங்க ரெண்டு பேரும் எளிமையாக போகிறது வந்து ரொம்ப எனக்கு ரொம்ப இந்த இந்த இமேஜ் இருக்கு இல்லையா, ஒரு மனிதன் ஒரு பொன் பெண்ணு வாழ்க்கையில் என்ன தேவை, ஒரு உங்களுக்கு ஒரு அன்பு காட்டுறதுக்கு ஒரு ஆள் தேவை அப்படின்றதான் நீங்கள் ரொம்ப கிறிஸ்டலைஸ்டாக ஒரு விஷயமா இருக்குது. இதை வந்து இந்த படத்தில் நான் டரண்டினோ வந்து ஒரு காதலை இவ்வளோ அழகாக சொல்லியிருக்காருன்றதே எனக்கு ரொம்ப <laughs> சந்தோஷமாக இருந்துச்சு. அதே மாதிரி அதே தான் எனக்கு கோயன் பிரதர்ஸுடைய படங்களையும் இந்த இமேஜ் திருப்பி திருப்பி வந்துக்கிட்டே இருக்குது. இப்போ ஃபார்கோவோட ஃபார்கோவுடைய படம் ஆகட்டும், திருப்பி ஃபார்கோவோட டிவி சீரிஸ் ஆகட்டும், எல்லா இமேஜுமே கடைசி இமேஜ் இதாக தான் இருக்குது அந்த கதைகளில். அவன் வந்து தன் குடும்பத்தோட ஒரு நைட்டு அமைதியாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் தூங்கணும்னு நினைப்பான். ஸோ அது அதிகபட்ச வாழ்க்கையில் என்ன தேவைன்னா நமக்கு கூட இருக்கிற கொஞ்சம் மனிதர்கள் ஒரு அமைதியான பெரிய வன்மம் இல்லாத ஒரு வாழ்க்கை தான் அப்படின்ட்டு நினைக்கிறேன். எனக்கு அந்த விஷயத்த வந்து கோயன் பிரதர்ஸ் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. எனக்கு திருப்பி இன்னைக்கு இந்த படத்தில் டரண்டினோ அதையே சொல்லியிருக்காரேன்னு சொல்லிட்டு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. அதே மாதிரி இன்னொரு விஷயம், நான் டரண்டினோட ரொம்ப முக்கியமான திரைக்கதையால் திரைக்கதையில் ரொம்ப முக்கியமான ஆளாக டரண்டினோவை பார்க்கறதுக்கு காரணம் வந்து பல்ப் ஃபிக்ஷன். பல்ப் ஃபிக்ஷன் வந்து இப்போ எல்லா ஹாலிவுட்லேயும் சரி எல்லா திரைக்கதை புத்தகங்கள்லையுமே இந்த ஒரு விஷயம் வந்துகிட்டே இருக்குது. திரைக்கதையை ரெண்டாக பிரிக்கலாம் ஹாலிவுட்டில், பல்ப் ஃபிக்ஷனுக்கு முன்னாடி பல்ப் ஃபிக்ஷனுக்கு அப்புறம் சொல்லிட்டு. ஸோ ஒரு ஹாலிவுட் திரைக்கதைகளில் ஒரு மிகப்பெரிய ஒரு முக்கியமான ஒரு பிரேக்கிங் ஒரு பிரேக் பாயிண்ட்டாக ஒரு மைல்கல்லாக இருந்தது பல்ப் ஃபிக்ஷனுடைய கதை சொல்லல். ஆனால் க உண்மையில் நான் அந்த சீ சீக்வன்ஸ் ஆர்டர் இல்லாமல் எழுதுகிற அந்த ஸ்டைலை வந்து நான் சமீபத்தில் ஏதோ ஒரு தமிழ் சிறுகதையில் படித்தேன். எனக்கு அது மட்டும் ஞாபகம் இல்லை, ஜெயகாந்தனுடையதா இல்லை சுஜாதாவுடையதான்னு சொல்லிட்டு. அந்த பல்ப் ஃபிக்ஷனில் மிகப்பெரிய விஷயமா பேசப்பட்ட அந்த ஸ்டைல் இருக்கு இல்லையா, ஒரு சம்பவங்களை வந்து கால வரிசையில் சொல்லாமல் அந்த ஒரு கலைச்சி போட்டு சொல்கிற அந்த ஸ்டைலை வந்து தமிழில் அந்த ஒரு சிறுகதையில் நம்ம நைன்டீன் ஃபிஃப்டிலேயே பண்ணியிருக்காங்களேன்னு சொல்லிட்டு நான் சமீபத்தில் ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. நான் அதை நோட் பண்ணி வச்சுக்கிட்டேன். ஸோ பட் அதையெல்லாம் தாண்டி அதான் டரண்டினோடைய அந்த பல்ப் ஃபிக்ஷன்ற ஸ்க்ரீன் ப்ளே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பெஞ்ச் மார்க்கான ஸ்க்ரீன் பிளேவாக இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு ஒர்க்கை கொடுத்தவர் தொடர்ந்து நான் இன்னைக்கு கூட அந்த படத்தை பார்த்துட்டு நினச்சேன், நம்ம வந்து ஒரு ரெட்ராஸ்பெக்டிவாக தொடர்ந்து டரண்டினோடைய படங்களை பற்றி பேசி ப தொடர்ந்து படங்களை பற்றி பார்க்கும்போதும் பேசும்போதும் திரைக்கதையிலையும் அந்த திரைமொழி அந்த ஒரு ஃபார்ம் இருக்கு இல்லையா, அதில் வந்து நீங்கள் உலக சினிமாவில் டரண்டினோவை நீங்கள் அவர் ரொம்ப அவரை அவாய்ட் பண்ணிடவே முடியாத ஒரு முக்கியமான கலைஞராக பார்க்குறேன் நான் டரண்டினோவை. ஸோ இதுதான் நான் இதை தவிர எனக்கு ஜாங்கோவை நான் ரொம்ப நான் சிம்பிளாக புரிஞ்சுக்கிறேன். ஜாங்கோ வந்து தொடர்ந்து அப்ரஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிற ஒருத்தன் அவன் அது அதுக்கு எதிராக போராடுறான். அவனுடைய சின்ன தேவை அன்பாக தான் இருக்கு. நான் இவ்வளவுதான் புரிஞ்சுக்கிறேன் நான் ஜாங்கோவில். அதுக்கு பின்னாடி இருக்கிற அரசியலெல்லாம் கூட இதுக்குள்ளே வந்துடும் நினைக்கிறேன். வேற ஏதாவது பார்வை இருந்தால் நம்ம இங்கே தொடர்ந்து பேசலாம். நன்றி. அப்புறம் என்ன ஒரு சின்ன விஷயம், நான் இங்கே வந்தவொடனே நினச்சேன், நான் நான் இங்கே தான் காசி சிவகுமார் சாரை வந்து முத முதல்ல சந்தித்தேன். அவர் வந்து எனக்கு ஃபோனில் பழக்கம், பெங்களூரில் இருந்தார். அவர் சென்னை வந்துட்டு எனக்கு சொன்னார், நான் இங்கே தான் வந்து அவரை ஒரு திரைக்கதை எழுதுறதுக்காக நான் காசி சிவகுமார் அண்ணனை சந்தித்தேன். இங்கே ஒரு கூட்டம் நடந்தது இதே மாதிரி. அதுக்கப்புறமா நான் அவர்கிட்ட இதை தான் சொன்னேன். அவர் ஒரு கதை, ஒரு நாவலுக்கான ஒரு கதை கதை வச்சுருந்தாரு. அதை ஒரு திரைக்கதையாக பண்ணலாமான்னு பேசும்போது அது இதுதான், அவர் ஒரு கஜமுத்துன்ற ஒரு அபூர்வ பொருள் தன்னுடைய ஆண்மை விருத்திக்காக ஒரு கேங்ஸ்டர் அதை தேடிக்கிட்டு இருப்பான். அதை வந்து நான் கண்டுபிடிச்சிட்டு வரேன்னு சொல்லிட்டு ஒருத்தன் போவான் அப்படின்றதான் அந்த கதையோடைய ஐடியா. ஸோ அதை வந்து நான் அப்போ தான் நான் ப நான் உடனே சிவகுமார் அண்ணன் கிட்ட நான் கேட்டேன், ஏங்க நீங்கள் கோயன் பிரதர்ஸையோ டரண்டினோவையோ பார்த்துருக்கீங்களான்னு கேட்டேன். இல்லை, நான் அதெல்லாம் பார்த்ததில்லப்பான்னாரு. நான் அவர்கிட்ட சொன்னேன், நீங்கள் தயவுசெய்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் அதுக்குள்ளே அவர் மறைஞ்சிட்டாரு. எனக்கு இன்றைக்கி நம்ம டரண்டினோவை பற்றி இந்த இடத்துல பேச போகிறோம்னு உடனே எனக்கு இங்கே வரும்போது தான் ஞாபகம் வந்தது, நம்ம இந்த இடத்துல நம்ம காசி காசி சிவகுமார் கிட்ட இதை சொல்லியிருக்கோமேன்னு சொல்லிட்டு. ரொம்ப நன்றி. நான் எனக்கு தெரிஞ்ச சின்ன விஷயங்களை நான் பகிர்ந்துக்கிட்டு இருக்கேன். நம்ம வேறு ஏதாவது இங்கே கருந்தேள் இருக்காங்க, அவங்களுக்கு டரண்டினோவை ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னு எனக்கு தெரியும், நம்ம பேசலாம்னு நினைக்கிறேன். நன்றி.